ஆஹா, என்ன டேஸ்ட்டு, டேஸ்ட்டு நல்லா இருக்கு. என் டேடி என்ன எனக்கு குச்சி மிட்டாய் நினச்சி குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்தாரு. நானும் கிட்டத்தட்ட இதில் ஒரு மணி நேரமாக கடிச்சு கடிச்சு பார்க்குறேன், கடிக்கவே முடியல. டேடி எங்கே வாங்கிட்டு வந்தாரு எனக்கு இந்த குச்சி மிட்டாயை?
Oh my God.
ஒரு நாள் எங்கள் டேடி கிட்ட போட்டு பார்க்கணும். அவர் சாப்பிட்டு பார்த்தா தெரியும் இதுக்கான கஷ்டம் என்னன்னு. ஆ, இருக்கிற பல்லு பூரா கீழே வந்துற மாதிரி இருக்குதே இந்த கடிச்சு சாப்பிடக்குள்ள. ஏன் டாடி, ஏன் இதை மாதிரி வாங்கிட்டு எனக்கு போட்டிருக்கீங்க?
My God.
ஆ, பல்ல சிக்கிச்சே. ஆ, இருக்கு இருக்கு. அப்பா, ஒரு சைடை கடிச்சா தான் கடிக்க முடிய மாட்டேங்குது. ம். ஆஹா
My God.
Daddy, இனிமேல் வாங்கினே இந்த மாதிரி வாங்காது. எனக்கு தனியாக வே வாங்கி கொடுங்க. இப்படி வாங்கி போட்டேன்னா எனக்கு இதை கடிச்சு பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஆயிரும். ஒரு நாளைக்கு உங்களை கடிக்க வச்சு சாப்பிட்டு பார்க்க, அப்பதான் தெரியும் இதோட கஷ்டம் என்னன்னு.
My God.
ஆசையா இருந்தேன். சே, எங்கள் டேடி எனக்கு குச்சி மிட்டாய் வாங்கிட்டு இருக்காரு, நல்லா சாப்பிடலாம்னு நினச்சேன். இன்னைக்கு ஃபுல்லாக இதை கடிச்சு முடிக்கிறக்கே இதுக்கே சரியாக போயிடும். போன் டாடி, இனிமேல் வாங்கணும் நல்ல சாஃப்டாக இருக்க வேண்டாம் டாடி. எனக்கு இப்போதான் பல்லு முளைக்க ஆரம்பிக்குது. இதை கடிச்சு கடிச்சு என் பல்லு பூரா உளுந்த மாட்டிருக்குது. போங்க டாடி. ஆ, டேஸ்டாக இருக்குது டாடி. ஆனால் கொஞ்சம் கடிக்க கஷ்டமாக இருக்கு டாடி. சாப்பிடணும்ல. ஐயோ, எப்படி படுத்து பார்த்தா அந்த சைடு சைடு சைடில் ஆ சைடில் கடிச்சாலும் விழுங்க மாட்டேங்குதே. ஆஹா, இந்த சைடு பல்லு ஏதோ கீழே வந்து மூ டவுட்டாக இருக்கு டாடி. ஆ, எப்படி டாடி சாப்பிடுறது? டாடி, இனிமேல் இந்த மாதிரி மிட்டாய் வாங்கி கொடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக இதையே போட்டு என்னை உட்கார வச்சு நீ கடத்திடலான்னு பார்க்குற. இனிமேல் இதை வாங்கிட்டு வந்தா நான் சாப்பிட மாட்டேன், பார்த்துக்கங்க. இல்லாட்டி உங்களை பேச மாட்டேன். போங்க டாடி. இனிமேல் எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி எலும்பெல்லாம் வாங்கி போடு டாடி. இந்த இப்பயே டே கடிச்சு கடிச்சு என்ன முடியல டாடி.